Hi friends, welcome to our channel Kalam Dreams Achievers. நம்ம இன்றைக்கி வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம குரூப் ஃபோருக்கு சயின்ஸுக்கு டெய்லி வந்து ஒவ்வொரு லெசனுக்குரிய நோட்ஸ் வந்து என்ன பண்ணிகிட்ருக்கோம், ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஓகேங்களா? ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். எல்லா லெசனுமே வந்து ஒவ்வொன்றா லெசனாக வந்து ஃபுல்லாக கொடுக்காம அதில் என்னென்ன பாயிண்ட்ஸ் எக்ஸாம் பாயிண்ட்ஸில் இருக்கோ அதை மட்டும் நோட்ஸாக மேக் பண்ணி கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? சயின்ஸ் சுத்தமாக படிக்காதவங்களுக்கு அட்லீஸ்ட் வந்து இதை ஃபுல்லாக ரீகால் பண்ணும்போது ஓரளவுக்கு வந்து ஐடியாஸ் கிடச்சிரும். இந்த கொஷின்ஸ் வந்து எப்படி அட்டன் பண்ணலான்ற ஐடியாஸ் கிடைக்கும். ஓகேங்களா? வாங்க லெசனுக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்க்கக்கூடிய லெசன் பார்த்தோம்னா சிக்ஸ்த்து தேர்ட் டேர்மில் காந்தவியல் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லெசன் இருக்கும். ஓகேங்களா? ஸோ இது காந்தவியல்னு சொல்லிட்டு நமக்கு சிலபஸில் இருக்கக்கூடிய ஒரு டாபிக். ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். இரண்டாயிரத்து ஐநூறு ஆண்டுகளுக்கு முன்னாடி கிரேக்கம் அப்படின்ற கிரேக்க நாட்டில் வந்து மெக்னீசியா அப்படின்ற ஒரு பிளேஸ் இருக்குது. அங்கே வந்து மேக்னஸ் அப்படின்ற அந்த சிறுவன் வந்து ஒரு கைத்தடி மூலமாகவும் ஒரு பாறையில் அதை ஒட்டிக்கிறது மூலமாக இந்த காந்தத்தன்மையை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டேட்டா கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அந்த பையன் பேர் மேக்னஸ். ஓகேங்களா? அந்த இதனால தான் நம்மளுக்கு மேக்னஸ் அப்படின்ற அந்த பேர்னால மேக்னடைட்னு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இது சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? மேக்னடைட்னா என்னென்னா காந்தத்தன்மை இருக்கக்கூடிய தாதுவை தான் மேக்னடைட்னு இப்போ நம்ம சொல்லிட்டு இருக்கோம். ஓகேங்களா? ஸோ அந்த மேக்னடைட்ன்றது மேக்னஸ் அப்படின்ற அந்த சிறுவனால் வந்திருக்கலாம்னு சொல்லியிருப்பாங்க. மேக்னடைட்னா என்ன அப்படின்னா இயற்கை காந்தத்தை தான் நம்ம என்னன்னு சொல்லுவோம்னா மேக்னடைட்னு சொல்லுவோம். காந்தத்தை அந்த காலத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா வழிகாட்டக்கூடிய கற்களாக பயன்படுத்தி இருக்காங்க. அடுத்து செயற்கை காந்தத்துக்குரிய எடுத்துக்காட்டுகள் பார்க்கலாம். சட்டகாந்தம், லாடகாந்தம், வளையகாந்தம், காந்த ஊசி, இது எல்லாமே செயற்கை காந்தத்துக்குரிய எடுத்துக்காட்டுகள். இதெல்லாம் என்ன அப்படின்னா அதோடைய ஷேப்ஸ். ஓகேங்களா? ஸோ வந்து வடிவங்கள் எப்படிலாம் இருக்கலாம்னா நீள்கோட வடிவில் இருக்கலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு இப்படி. ஓகேங்களா? இது நீள்கோள வடிவம். அப்போ வட்ட வடிவமில் இருக்கலாம், உருளை வடிவமில் இருக்கலாம். இந்த மூன்று இதில் வந்து எந்த வடிவங்களை வேணாலும் இருக்கலாம்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. அடுத்து காந்தத்தன்மை உள்ள பொருள்களுக்கு எடுத்துக்காட்டுகள் என்னென்ன அப்படின்னா இரும்பு, கோபால்ட், நிக்கல். ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் வந்து சொல்லியிருப்பாங்க. ஓகேங்களா? ஏன்னா டக்குன்னு இப்போ நிக்கல் அப்படின்றது காந்தத்தன்மை உள்ள பொருளான்னு கேட்டோன்னே டக்குன்னு டவுட் ஆயிரும் இல்லையா? அதுக்காக தான் இது. ஓகேங்களா? அப்போ இரும்பு, கோபால்ட், நிக்கல் இதெல்லாமே வந்து நமக்கு இது. ஓகேங்களா? அதாவது காந்தத்தன்மை உடைய பொருள். அடுத்தது ஈர்ப்பு விசை முனைகளில் வந்து அதிகமாக இருக்கும். ஓகேங்களா? இப்போ ஒரு காந்தம் இப்படி இருக்குது அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா இந்த இடத்துலையும் இந்த இடத்துலையும் தான் ஈர்ப்பு விசைகள் அதிகமாக இருக்கும். சென்ட்ரலாக அதிகமாக இருக்காது. இது ஒரு புக் பேக் கொஷினும் கூட. ஓகேங்களா? ஸோ துருவங்களில் தான் வந்து அதிகமாக இருக்கும். ஈர்ப்பு விசையை முனைகளில் இருக்குன்னு சொல்கிறோம்ல, அந்த முனைகளை துருவங்கள்னு நம்ம சொல்லுவோம். அடுத்து காந்தம்ன்றது எப்போயுமே வந்து நம்ம கரெக்டாக வந்து எந்த தங்கு தடை இல்லாமல் தொங்க விடும்போது அது வடக்கு தெற்கு திசையை நோக்கியே நிற்கும். அதை வச்சு தான் வந்து அதை வழிகாட்டும் கற்களாக பயன்படுத்தினாங்க. அடுத்தது எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தோம் அப்படின்னா சீனர்கள் வந்து இதை காந்த கற்களை வந்து என்ன பண்ணியிருக்காங்க, திசைகளை கண்டறியறதுக்காக வந்து இங்கே சீனர்கள் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடினா எட்நூறு வருஷத்துக்கு முன்னாடி. கப்பல் மாலுமிகள் எல்லாமே இதை வந்து இந்த புயல் டைமில் இதிலெல்லாம் பயன்படுத்தியிருக்காங்க. அடுத்து எதிரெதிர் துருவங்கள் ஈர்க்கும், ஒரே துருவங்கள் விலக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அடுத்து காந்தத்தன்மை வந்து இழக்குமா, எப்போ இழக்கும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா வெப்பப்படுத்தும் போது இழக்கும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்த்தோம் அப்படின்னா உயரத்துலேருந்து கீழே போடுறோம் அப்படின்னா அப்போ வந்து காந்தத்தன்மையை அது இழந்துரும். அடுத்து சுத்தியலால் தட்டும் போது இழக்கும். ஓகேங்களா? ஸோ இது மூணு காரணங்களாக கொடுத்துருப்பாங்க. அடுத்து இது தனியாக கொடுத்துருப்பாங்க. இது என்னன்னா கைபேசி, குறுந்தகடு, கணினி இந்த மூணு இருக்கும் பார்த்தீங்களா? இந்த மூணுக்கு பக்கத்தில் வைக்கக்கூடாது காந்தத்தை. ஓகேங்களா? வைக்கும்போது அந்த பொருள்களும் பாதிப்புக்கு உள்ளாகும், காந்தங்களும் பாதிப்புக்கு உள்ளாகும்னு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து முறையான பாதுகாப்பு இல்லாமல் நம்ம வந்து காந்தத்தை ஸ்டோர் பண்ணி வைக்கும் போதும் வந்து என்னாகும், அது வந்து காந்தத்தை இழந்துடும்.
அடுத்து பார்த்தோம் அப்படின்னா பேஜ் நம்பர் எயிட் வந்து ரெஃபர் பண்ண சொல்லியிருப்பேன். ஏன்னா அது அங்கே ஒரு பிக்சர் இருக்கும். ஓகேங்களா? ஸோ அந்த பிக்சரை பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும் அப்படின்றதுக்காக தான் வந்து அதை நான் ரெஃபர் பண்ண சொல்லியிருப்பேன். ஆனால் அதில் வந்து என்ன பாயிண்ட்ஸ் இருக்குது அப்படின்றத நான் இப்போ சொல்லிடுவேன். ஓகேங்களா? ஸோ அந்த பிக்சர் மட்டும் நீங்கள் என்னன்றதை அங்கே பார்த்துக்கோங்க. பிக்சர் பார்க்கும்போது இன்னும் தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ என்ன கொடுத்துருப்பாங்க அப்படின்றத பார்க்கலாம். என்ன அப்படின்னா சட்டகாந்தம்னு இருக்குது அப்படின்னா இப்போ எடுத்துக்காட்டுக்கு இது ஒரு சட்டகாந்தம், இங்கே நார்த் இருக்குது, இங்கே சவுத் இருக்குது, இங்கே இன்னொரு சட்டகாந்தம் இருக்குது அப்படின்னா ரெண்டையும் வந்து பக்கத்து பக்கத்தில் வச்சோம் அப்படின்னா அது நாளடைவில் காந்தத்தன்மை இழந்துரும். அப்போ இது எப்படி சேவ் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இங்கே என்ன இருந்துச்சுன்னா இங்கே எஸ் இருக்கணும், இங்கே எஸ் இருக்கும்போது இங்கே என்ன இருக்கணும். ஓகேங்களா? ஸோ இது ரெண்டுக்கு இடையில ஒரு மரப்பலகையை வச்சுட்டு மேலே ஒரு தேனிரும்பு இப்படி வைக்கணும், கீழே ஒரு தேனிரும்பு இப்படி வைக்கணும். ஓகேங்களா? ஸோ வச்சும்போது இது காந்தத்தன்மையை இழக்காமல் இருக்கும். இது சட்ட காந்தத்துக்கு. ஓகேங்களா? ஸோ இதே லாட காந்தம் சொல்கிறோம் பார்த்தீங்களா, இப்படி இருக்கும் பார்த்தீங்களா. இந்த காந்தங்களை எப்படி பாதுகாக்கணும்னு பார்த்தோம்னா கீழே இங்கனக்குள்ளே வந்து ஒரு தேனிரும்பு, அதாவது மையத்தில் ஒரு தேனிரும்பு வைக்கணும்னு சொல்லியிருப்பாங்க. இப்படி வச்சா அது காந்தத்தன்மையை இழக்காமல் இருக்கும் அப்படின்றத நமக்கு என்ன பண்ணியிருப்பாங்க, புக்கில் கொடுத்துருப்பாங்க. இந்த பிக்சரை தான் நான் புக்கில் பார்த்துக்க சொன்னேன். ஓகேங்களா? அடுத்து பார்க்கலாம். பதிமூணாவது பாயிண்ட் பார்க்கலாம். மின்காந்த தொடர்வண்டி வந்து மிதக்கும் தொடர்வண்டி, பறக்கும் தொடர்வண்டி அப்படின்னும் அழைக்கப்படுது. அடுத்து இதில் ஈர்ப்பு விசை, விலக்கு விசையை யூஸ் பண்ணி தான் இந்த இதை வந்து ஓட வைப்பாங்க. ஓகேங்களா? அதாவது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா ஒத்த துருவங்கள் எல்லாமே விளக்கும், மற்ற துருவங்கள் எல்லாமே ஈர்க்கும்னு சொல்லி பார்த்துருப்போம் இல்லையா? அதை வச்சு தான் இந்த மின்காந்த தொடர்வண்டி ஈர்க்கும், அப்புறம் வந்து ஓடுது அப்படின்ற மாதிரி வந்து ஒரு தத்துவத்தை கொடுத்துருப்பாங்க. அடுத்து வந்து இது எவ்வளோ தூரம் வந்து அப்படியே பறக்கிற மாதிரி இருக்கும்னா பத்து சென்டிமீட்டர் வரைக்கும் உயரமாக நிற்கிற மாதிரி இருக்கும். ஓகேங்களா? அடுத்து இது வந்து என்ன அப்படின்னா இதுக்கு சக்கரங்கள் எதுவுமே கிடையாது. இது வந்து என்ன பண்ணுது, அந்த ஈர்ப்பு விசை விலக்கு விசையை வச்சு தான் என்ன ஆகுது அப்படின்னா ஓடுது. அதனால இதில் சக்கரங்கள் இல்லாதனால உறைவு கிடையாது. சக்கரங்கள் இல்லாதனால அந்த உறைவு இல்லாதனால இரைச்சலும் இருக்காது, வேகமும் நல்லா உயர் வேகத்தில் போகும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? அதாவது என்னன்னா இப்படி இருக்கும் கீழே. ஓகேங்களா? அந்த ட்ரெயின் வந்து இப்படி இருக்குது, இப்படி மேலே ஓடிட்டுருக்கு அப்படின்னு வச்சுப்போம். ஓகேங்களா? இங்கன்னா நார்த்துன்னு இருக்கும். ஓகேங்களா? ஸோ நார்த்து இருக்குது அப்படின்னா இங்கனக்குள்ளே சவுத் இருக்கும். ஓகேங்களா? அப்போ இந்த நார்த்து நார்த்து ஒருவேளை இங்கே நார்த்து இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு விளக்குமா, அப்போ இதை டக்குன்னு இங்கே தள்ளும், இது ஈர்க்கும், திருப்பி விளக்கும், இந்த மாதிரி. ஓகேங்களா? ஸோ அது புக்கில் பிக்சர் இருக்குது, பார்க்கும்போது தெளிவாக புரியும். ஓகேங்களா? ஸோ அடுத்து பார்க்கலாம். ஜப்பான், சைனா, சவுத் கொரியா இவங்க மூணு பிளேஸில் மட்டும் இப்போதைக்கு அதை பயன்பாட்டில் வச்சுருக்காங்கன்ற ஒரு பாயிண்ட் கொடுத்துருப்பாங்க. ஜப்பானில் இருக்க பெயர் என்னன்னு பார்த்தோன்னா எஸ்சி மேக்லவ் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. சைனாவில் ஷாங்காய் மேக்லவ், இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா கேடிஎக்ஸ் அந்த தொடர்வண்டிகளுக்கு பெயர் வந்து இப்படி கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதில் வந்து என்ன அப்படின்னா ஜப்பானில் ஹையாக வந்து ஆறுநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும், சைனாவில் ஐநூறு கிலோமீட்டர் வரைக்கும் போக முடியும், சவுத் கொரியாவில் அந்த ட்ரெயினால் நானூற்றி இருபத்தொரு கிலோமீட்டர் போயிட்டு போக முடியும். ஓகேங்களா? அந்த அளவுக்கு மேக்ஸிமம் இருக்குது. ஆனால் அவங்க போயிட்டுருக்க தூரம்னு பார்த்தோன்னா ஜப்பானில் முந்நூற்றி இருபது, சைனாவில் முந்நூற்றி ஐம்பது, சவுத் கொரியாவில் முந்நூறு. ஓகேங்களா? இவ்வளோ தான் இப்போ லிமிட்டில் போயிட்டுருக்காங்க. அடுத்து பார்க்கலாம். இந்தியாவில் வந்து பாசிபிள் இருக்கான்னு சொல்லி இப்போ ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. எங்கெங்கே பாசிபிள் இருக்கான்னா Mumbai to Delhi, Mumbai to Nagpur, Chennai, Bangalore, Mysore. ஓகேங்களா? ஸோ இதெல்லாம் கனெக்ட் பண்ணுற விதமாக இதை போட முடியுமா, இதுக்கு சாத்தியம் இருக்கான்னு சொல்லிட்டு பாயிண்ட்ஸ் வந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து மேக்லவ் ட்ரெயின் அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருப்பாங்கன்னு சொன்னால எஸ்சி மேக்லவ் ட்ரெயின். அப்போ மேக்லவ்னா என்ன அப்படின்னா மேக்னெட்டிக் லெவிடேஷன் ட்ரெயின் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? ஸோ இதுக்கு குறைந்த மின்சாரமே போதுமானது. ஸோ வந்து இது சுற்றுச்சூழலுக்கு உகந்ததாக இருக்கும். அடுத்தது புக் பேக்கில் ஒரு பாயிண்ட் வந்து கொஞ்சம் வந்து கிரிட்டிக்கலாக இருக்கும், மற்றதெல்லாம் காந்தத்தன்மையுடைய பொருள் இந்த மாதிரி ஜென்ரலாக இருக்கும். இதில் என்ன அப்படின்னா மின் தூக்கி, தானிய படிக்கட்டு, மின்காந்த ரயில், மின் பல்பு, இதில் எது பொருந்தாததுன்னு கேட்டிருப்பாங்க. ஆன்சர் என்னன்னு பார்த்தோன்னா மின் பல்பு. ஏன் அப்படின்னா இதில் காந்தத்தன்மை, மின் தூக்கி லிஃப்ட்டு, அதுக்கப்புறம் வந்து எஸ்கலேட்டர் போகல மூவ் பண்ணுற ட படிக்கட்டு இருக்குல்ல அது, அப்புறம் வந்து ட்ரெயின், மூணுலையுமே வந்து காந்தங்களை யூஸ் பண்ணியிருப்போம். ஆனால் மின் பல்பில் அப்படி கிடையாது. ஓகேங்களா? ஸோ அங்கே போனோன்னே இங்கேயும் மின் இருக்குது, இங்கேயும் மின் இருக்குது, இங்கேயும் மின் இருக்குது. ஸோ தானியங்கின்னு போட்டு வந்துடாதீங்க, அது தவறு. தானியங்கி படிக்கட்டுன்றது வராது, மின் பல்புன்றதான் கரெக்டாக வரும். ஸோ இந்த லெசனில் இருக்கக்கூடிய பாயிண்ட்ஸ் வந்து அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க. ஓகேங்களா? ஸோ இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு, இதே மாதிரி நோட்ஸ் வந்து கண்டிப்பாக வேணும் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா நம்ம கண்டிப்பாக என்ன பண்ணலாம், நோட்ஸ் வந்து ப்ரொவைட் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிட்டு நீங்கள் அது மூலமாக ஈஸியாக வந்து சயின்ஸ் வந்து கவர் பண்ணிடலாம். ஓகேங்களா? ஸோ ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.